வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ மனோஜ் கிட்ட வந்துட்டு இப்போ 30 லட்ச ரூபா வந்துட்டு கையில் இருந்துச்சு. ஸோ அதில் வந்துட்டு ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு காரை வந்துட்டு வாங்கிட்டாரு. மிச்சம் இருக்கிற காசை வச்சு எப்படியாச்சும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதாவது ஷோரூம் மாதிரி வந்துட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் உட்காந்து குடிச்சிட்டு வந்துட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ கடைசியாக வந்துட்டு இவங்க ஒரு ஷோரூம் வந்துட்டு வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பிளானுக்கு வந்துட்டாங்க. ஸோ இவங்க வந்துட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. விஜயான் மட்டும் பேர் வைக்க வேண்டாம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. முத்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இவர் வந்துட்டு விஜயான்னு வச்சோம் அப்படின்னா எல்லாமே வந்துட்டு இழுத்து மூடிட்டு போயிருது, லக்கு இல்லை அப்படின்னு வந்துட்டு மனோஜ் வந்துட்டு சொன்னதா முத்து வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. உடனே முத்து வந்துட்டு சொல்கிறாரு, நீ விஜயான் தான் வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது நல்லா பேர் தானே, நான் வந்துட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லலையே அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் மழுப்புறாரு. நீ வந்துட்டு இப்போ என்ன பேசுனியோ நான் அதை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டேன் பாரு, நீ கண்டிப்பாக இதை தான் வச்சாகணும் அப்படின்னு சொல்கிறாரு. மனோஜுக்கு வந்துட்டு விஜயான்ற பேர் வைக்கிறதுக்கு மனசே வந்துட்டு கிடையாது. ஆனால் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் வந்துட்டு கிரியேட் பண்ணதுனால அவர் வந்துட்டு வச்சு தான் ஆகணும். உங்கள்ட்ட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கன்பாஸ் சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரோக்ராம் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.